பொதுவாகவே விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாமா, விருச்சிகத்தினோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணீரும் கம்பளையும் ஏமாற்றமும் இல்லாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே இல்லை அப்படிம்பாங்க ஜோதிடர்கள். காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாமா, விருச்சிகம் ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னமா, அவங்க அந்த கண்ணீரும் கம்பளையும் ஏமாற்றமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள உயரத்தில் கொண்டு போகும். அந்த யாருனால அவங்க வந்து அசிங்கப்பட்டாங்களோ அவமானப்பட்டாங்களோ அவங்க முன்னாடி நான் கோபுரத்தினோட கலசத்தில் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சியோடு செய்வாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள். இது வந்து பாருங்க, விருச்சிகத்தை பற்றி கண்டிப்பாக இது சொல்லியே ஆகணும். விருச்சிகத்தை பார்த்து வியந்த ஒரு குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அவங்களுக்கு மீனத்தில் இப்போ சனி பகவான் பயிற்சி ஆகியிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சம சனியாக வராரு. பஞ்சம சனியாக வரவர் அஞ்சாம் பாவம் ஆக பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சம சனியாக வரக்கூடியவர் விருச்சிக ராசி அன்பர்களோட வாழ்க்கையில என்னென்னலாம் பஞ்சம் இருக்குது அது அத்தனையும் போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம்.